வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் VPMM கல்வி நிறுவனங்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளில் கடந்த 3 நாட்களாக நீடித்து வந்த போர் பதற்றம் நேற்று மாலை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறத நம்ம முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பஞ்சாபில் இருக்கக்கூடிய பதான்கோட், ஃபெரோஸ்பூரில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்பி இருக்கிறது. எங்கும் வெடிச்சத்தம், இருட்டடிப்பு, மின்விளக்குகள் அணைப்பு, வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டும் என்ற உத்தரவை தொடர்ந்து பொதுமக்கள் ஒரு மிகுந்த பரபரப்புடனும் பதற்றத்துடனும் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி இருந்த சூழ்நிலையில தற்போது மெல்ல மெல்ல அங்கு இயல்பு வாழ்க்கை திரும்பி இருக்கிறத காட்சிகள் நமக்கு காட்டுது. மக்கள் தங்களுடைய அன்றாட பணிகளை செய்யக்கூடிய காட்சிகளை தான் நம்ம திரையில பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பதான்கோட், ஃபிரோஸ்பூர்ல இயல்பு நிலை திரும்பி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அமிர்தசரஸ்ல பல்வேறு பகுதிகளில் சைரன்கள் ஒலித்த நிலையில அங்குள்ள மக்கள் மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அவங்க வீடுகளுக்குள்ள முடங்கி இருக்கிறத பார்க்கிறோம். கடந்த 3 நாட்களா சாலைகள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்பட்ட நிலையில இன்று மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கக்கூடியது தான் நம்ம காட்சிகள் நமக்கு காட்டுது. அதை தான் நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் VPMM கல்வி நிறுவனங்கள்.